கபருடைய வாழ்க்கை எத்தனை வருடம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழ்ந்தது 63 ஆண்டுகள். இன்று கபருக்குள் 1430 வருடம். 100 வருடம் வாழ்றதுக்காக எங்களோட ரூம் எப்படி செய்கிறோம்? ஹீட்டர் வேணுமா, ஏசி வேணுமா, பெட்ரூம் வேணுமா, பெட்ஷீட் வேணுமா, அது மணக்கணுமா, உடுப்புகளை கொழுகி வைக்கணுமா? எத்தனை வருஷம் வாழ்றது? 100 வருடம் வாழ்றதுக்கு. 1000 வருடம் கபர்ல வாழணும். என்ன செஞ்சிருக்கிறோம்? என்ன செஞ்சிருக்கிறோம்? வாழ்க்கையில தொடர்ந்து சூரத்துல் முல்கையாவது ஓதிட்டு வரமா ஒவ்வொரு நாளும்? வேதனையிலிருந்து தப்புறதுக்கு கபருடைய. அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். எது வரைக்கும் உங்களோட ஆட்டம் தெரியுமா? கபரை சந்திக்கிற வரைக்கும் தான். சரி, கபர்ல என்ன நடக்கும்? கபருடைய ஃபர்ஸ்ட் நைட் இருக்குது, முதல் இரவு கபருடைய முதல் நாள் இருக்குது, வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், கபருடைய முதல் நாளை நினைச்சா என்னுடைய வாழ்க்கையுடைய சந்தோஷம் எனக்கு போயிட்டு. உலகத்தில் எப்படியோ தூங்கின நான் மண்ணுக்குள்ள போய் தூங்கணுமே. கபருக்கு போனதோடு என்ன நடக்கும்? ரெண்டாவது வாழ்க்கையுடைய தொடக்கம் எவ்வாறு ஆரம்பிக்கும்? கபருக்கு போனதோட, கபர்ல எங்களை வைத்ததோட படுக்க தான் வைப்பாங்க. கபர்ல இருக்க வைக்கிறது இல்லை யார். கபர்ல படுக்க வச்சு மண்ணைத்தான் போடுறது எல்லாரும். அதோட உறவுகளுடைய எல்லா தொடர்புகளும் துண்டிக்கப்படுது, எல்லா தொடர்புகளும் துண்டிக்கப்படுது. இவங்க எங்களை மண்ணுள்ளுக்கு வச்சிட்டு போறது மட்டும்தான். உடனே அல்லாஹ் மலக்கு அனுப்பிடுவான், முன்கர் நக்கீர், ரெண்டு மலக்குகள் வந்துருவாங்க. அப்ப ஒரு முன்கர் ஒரு நக்கீரா இருக்குது இல்லை. இன்றைக்கு உலகத்துல 10,000 பேர் மவுத் ஆயிட்டாங்க வைங்களேன், உதாரணமா 10,000 கபருக்கு மலக்குகள் வருவாங்க. உதாரணம் ஒன்று விளங்கு உங்களுக்கு. இன்றைக்கு 10,000 பேர் மவுத்தாகிறாங்கண்டா 10,000 பேருடைய உயிரெடுக்கை மலக்குல் மௌத் வரணுமா இல்லையா? மலக்குல் மௌத்துடைய உதவியாளர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துல வருவாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க உயிரெடுக்கிறது. அதே போலதான் கபருக்குள்ள முன்கர் நக்கீர் வந்துருவாங்க முதல்.
என்ன செய்வாங்க இப்ப? என்ன எப்ப நடக்க போகுது? உதாரணத்துக்கு இப்ப அசருக்கு மௌத்தான நாரண்டா, நீங்க மகரிபுக்கு அடக்கிட்டீங்க, நாளைக்கு கொண்டு போய் அடக்கிட்டீங்க ஆள்ற பொடியை, நாளைக்கு காலையில நடக்க போகுது. இப்ப எவ்வளவு ரெடியா இருக்கோம் நாங்க. சிந்தனை இல்லாம வாழ்ந்துட்டோம்டா, அதை பிறகு பார்ப்போம், எக்ஸாம் வந்தது பிறகு பார்ப்போம். இல்லை, இது ஒவ்வொருத்தரும் ரெடி ஆகணும். சின்ன புள்ள ரெடி ஆகணும், பெரியவர் ரெடி ஆகணும், பெண்கள் ரெடி ஆகணும், எல்லாரும் ரெடி ஆகணும். இதுக்கு இல்லை அவடத்த மடையன் ஆயிடுவி. உலகத்துல சொல்லுவாங்களே, நீ அதை படிக்காட்டி மடையன், இதை படிக்காட்டி மடையன். இல்லை, மடையன் அல்ல. உலகத்துல எதை படிக்காட்டி மடையன் அல்ல. ஆகிரத்தை விலங்கல்ல, கபர விலங்கல்ல, அவர்தான் அறிவற்றவர். முன்கர் நக்கீர் வந்து முதல் செய்யற வேலை என்ன தெரியுமா? படுக்கிற எங்களை எழுப்பாட்டி உட்கார வைப்பாங்க. அப்ப உயிர் எங்களுக்கு வந்துடும், கபருக்குள்ள உயிர் வந்துடும். உயிர் வந்ததோட முதல் முதலா கேட்கும் எது? காதுதான். மேலே நடந்து போறாங்களே மண்ணுக்கு மேலே, அவங்களுடைய செருப்புடைய சத்தம் எங்களுக்கு கேட்கும். மேலே நடந்து போறவர்களுடைய செருப்புடைய சத்தம் எங்களுக்கு கேட்கும். எழுப்பி உட்கார வச்சிருவாங்க. சரி, எழுப்பி உட்கார வச்சா ரெண்டு கேட்டகரியில பிரிப்பாங்க. ஒன்று முஸ்லீம், மற்றது காஃபிர். முஸ்லீம் இடத்துல 4 கேள்வி, காஃபிர் இடத்துல 3 கேள்விதான். ஒரு கேள்வி கூட முஸ்லீம் இடத்துல. எத்தனை கேள்வி? பதில் எழுதி கழுத்துல தொங்க போட்டு போறதா? இல்லை. நடக்கும் பொழுது இருக்கும் பொழுது இந்த நாளுக்கும் பதில ரெடி ஆக்கும். முதலாவது கேள்வி, மன் ரப்புக்க, உண்ட ரப்பு யார்? உன்னுடைய ரப்பு யார்? முஃமின் உடனே சொல்லுவார், ரப்பி அல்லாஹ். என் ரப்பு யாரு? அல்லாஹ். உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் ரப்பன்னு பேசிருக்கோம், சும்மா வராது, பாடமாக்கிட்டு போறது இல்லை. அல்லாஹ் சூரத்துல் ஆதியாத்ல சொல்றான், இதா புஅஸிர மா ஃபில் குபூர் வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். உங்களை கபர்ல எழுப்பாட்டி வச்சு உங்களோட நெஞ்சில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், அவ்வளவுதான். வாயில் உள்ளத்தை பார்க்கல, எங்க இருந்து வரணும் அது?
ஸ்பஞ்சில் பாலை ஊத்தினா புளிஞ்சா என்ன வரும்? பால் வரும். அதே ஸ்பஞ்சில் தண்ணியை ஊற்றி போட்டு புளிஞ்சா என்ன வரும்? தண்ணி வரும். எங்கட ஸ்பஞ்ச் கல்புல என்ன இருக்குது? இப்ப காலையில எழும்பினா ரஷ்யா உக்ரைன், ரஷ்யா உக்ரைன், எவ்வளவு மடத்தனம் எங்கட. அவன் சண்டை பிடிக்கா, உனக்கு என்ன வேலை? காலையில் எழும்பினாலே ரஷ்யா உக்ரைன், ராவை படுக்கும் பொழுது ரஷ்யா உக்ரைன். பாருங்க, எல்லாரையும் பாருங்க. எவனோ ஒருவன் அரசியல் செய்கிறான், எங்களுக்கு என்ன பிடிச்சிட்டு? நாங்க கபரை பத்தி கேட்கிறதா? காலையில மாலையில சிந்தனையுள்ளவங்க யோசிப்பாங்க. அப்ப எங்கட கல்புல எங்கட ஸ்பஞ்சில புளிஞ்சிருக்குதுன்னு எந்த நாள் வேற வேற விஷயம், இது மாறும். இன்றைக்கு ரஷ்யா உக்ரைன், நாளைக்கு அமெரிக்கா ரஷ்யா, அதுக்கப்புறம் சைனா அமெரிக்கா, அப்புறம் இந்தியா பாகிஸ்தான், அப்படி மாறும். இது இருந்துச்சே முந்தி Russia Syria, America Afghanistan, America Iraq, இப்படித்தான் உலகம். அல்லாஹ் மாத்துவான். கடைசியா ஒரு கேள்விப்படுங்க, தஜ்ஜால் ஈசா. இது காண கேள்விப்படாத ஊர் இது. ரஷ்யா உக்ரைன் மாதிரி யார் யார் ஃபைட் நடக்கும், தஜ்ஜாலும் ஈசா, இது நடக்கும். இதெல்லாம் சகோதர சகோதரிகளே, கல்புல ரப்புடைய சிந்தனை இருக்கும். எப்ப மௌத்தாகிற சிந்தனை இருந்தா, ரப்பி அல்லாஹ் என்று சொல்றதா இருந்தா, என்ற ரப் அல்லாஹ் முதல் கேள்வி, பதில் சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது கேள்வி, வமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது? உடனே முஃமின் சொல்லுவாரு, என்ற மார்க்கம் இஸ்லாம். என்ற மார்க்கம் என்ன? அப்ப இஸ்லாத்தை பின்பற்றிருக்கோம் வாழ்க்கையில். யகூதியத்தை பின்பற்றிட்டு இஸ்லாம்னு சொல்லிடுமா? நஸ்ரானியத்தை பின்பற்றிட்டு நான் இஸ்லாம் என்று சொல்லிடுமா? என்ன மனைவியை பிள்ளைகளை யகூதியத்தில் வளர்த்துட்டு நான் இஸ்லாம் என்று சொல்லிடுமா? நான் தொழுகிறதில்லை 5 நேரம், என் மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லிடுமா? ரெண்டாவது கேள்வி, உன்னோட தீன் அது, மார்க்கம் எது? மூன்றாவது கேள்வி என்ன தெரியுமா? வமா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் சம்பந்தமா நீ என்ன சொல்றாய், உன்னோட கருத்து என்ன? எந்த மனிதர்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே மூமின் சொல்லுவான், அவர் என்ற நபி, என்ற ரசூல், என்ற வழிகாட்டி அவர். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தா தான் சொல்லலாம், சும்மா சொல்லல. எப்படி சொல்றது சும்மா? நாங்க அன்பு வைக்கணுமே ரசூலுல்லாவை, ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி வாழணும், அப்பதான் பதில் சொல்லலாம்.
அப்பதான் பதில் சொல்லலாம். எங்களோட வின்சர்ல இருந்தார் ஒரு ஆள், உபைத். வின்சர்ல எங்களோட சமைச்சு தந்தார், சாப்பாடு எல்லாம் தந்தார். நேற்று கேள்விப்படுற ஆள் மவுத். எங்களோடய இருந்தார் ஹைதராபாத். நேற்று கேள்விப்படுற மவுத். வயசு எத்தனை? 33, 32 வயசு. இவ்வளவுதான் கபர். இனி முடிஞ்சு, இனி அதை ஃபேஸ் பண்ணணும். ஏன் கபருக்குள்ள இரவு பகல் இல்லை. இப்ப கேள்வி கேட்டுட்டு போகல, மக்ரிபா விட்டு சரி இன்றைக்கு முடிஞ்சு நாளைக்கு பார்ப்போமா? அங்க மக்ரிபும் இல்லை, இஷாவும் இல்லை, லொஹரும் இல்லை, அசரும் இல்லை, சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை. ஏன்னா மண்ணுக்கு கீழே வாழ்க்கை வேற. இப்ப உம்மாட வயிற்றுல இருந்தோம், அங்க பகல் இருக்கா இரவு இருக்குதா? தாயுடைய வயிற்றுல நாமெல்லாம் இருந்தது தானே. சாப்பிட்டது, விளையாடியது. எப்படி விளையாடணும்? தலை இந்த பக்கம் இருக்கு, கொஞ்ச நேரத்துல இந்த பக்கம் தலை வந்துடும் உம்மாட. இரவு தெரியாது, பகல் தெரியாது. அதே போலதான் கபர். சகோதரர்களே, சிந்தனையில வச்சுக்கொள்ளணும் இது. எந்த நாளும் எந்த நாளும் சொல்லுவாங்களே, நாளாந்தம் ஜிம்முக்கு போகணும், அப்ப பொடி நல்லா வரும். ஜிம்மை விட்டுறப்படாத ஒரு நாள் சொல்லுவாங்களே, தொடர்ந்து செய்யணும். மாஷா அல்லாஹ், தொடர்ந்து செய்யுங்க, செய்யாம விடுங்க. ஆனா கபருடைய பத்தி யோசிக்கிறத தொடர்ந்து யோசி, தொடர்ந்து யோசிங்க, நாளாந்தம் யோசிங்க. மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை ரிமைண்ட் போட்டு வைங்க, நான் ரெடி ஆகணும், ரெடி ஆகணும், ரெடி ஆகணும். என்னத்துக்கு இந்த கேள்வி? 3 கேள்வி. சரி, நாலாவது கேள்வி என்ன தெரியுமா? சரி, உனக்கு இது எப்படி தெரியும்? எப்படி கேள்வி? அல்லாஹ் ரப்பண்டு, உங்களோட மார்க்கம் இஸ்லாம் என்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட நபி என்று எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்படி தெரியும்? ஹஸ்ரத் பயான் மன்னார் தெரியும்னு சொல்ல இயலாது. உடனே சொல்லுவாரு, அல்லாஹ் எங்களுக்கு ஒரு வேதத்தை இறக்கி இருந்தான், குர்ஆனை, அதை படிச்சு நாங்க விளங்கி கொண்டோம். அப்ப குர்ஆனை படிச்சு இருக்கோம். குர்ஆன் என்ன செஞ்சிருக்கணும்? படிச்சிருக்கோம். இந்த 4 கேள்விக்கும் பதில் சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் 6 வகையான இன்பம் உடனே கிடைக்கும். எத்தனை வகையான இன்பம் கிடைக்கும்? எக்ஸாம் டிகிரி முடிஞ்சு ஜாப் கிடைச்சிட்டு சம்பளம் வந்துடும் அக்கௌண்ட்டுக்கு. சம்பளம் வருமாலே அக்கௌண்ட்டுக்கு? வேலை செய்கிறீங்க, மாலையில சம்பளம் கிடைக்குது உங்களுக்கு. இந்த 4 கேள்விக்கும் இது சொர்க்கத்தில் இல்லை, இது கபர்ல. 4 கேள்விக்கு பதில் சொன்னதோடு எத்தனை இன்பம் கிடைக்கும்? எத்தனை ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும்? 6. முதலாவது ஃபெசிலிட்டிஸ், மினல், அதாவது வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் அழைப்பார், அன் சதக அப்தி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிட்டார். உண்மை சொல்லிட்டாய் நாள்லையும். முதலாவது ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, உடனே உங்களோட பெட் எல்லாம் மாத்தப்படும், சொர்க்க பெட். இது கபருள்ளுக்கு, இது நம்பணும், இது ஹதீஸ்ல வந்து இருக்கு. என்ன அடக்கும் பொழுது என்ன போட்டு அடக்குவாங்க? பாயை போடுவாங்க, மெட்ரஸை போடுவாங்க. இதெல்லாம் சரி வராது, தூக்கி வீஸ். ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா. முதலாவது என்ன இன்பம்? எங்கிருந்து பெட் வரும்? சொர்க்க பெட் முதலாவது. இரண்டாவது இன்பம் ஃபஅல்பிசூஹு மினல் ஜன்னா. கஃன் செய்யறன்னு பெரிய பெரிய பட்டாளையா கஃன் செய்வாங்க. ஆக லோ குவாலிட்டி துணியால தானே கஃன் செய்வாங்க, மண்ணுக்கு போறது தானே. ரெண்டாவது ஃபெசிலிட்டிஸ் என்ன தெரியுமா? உடுப்பை மாத்துங்க, சொருக்க உடுப்பு, பட்டு உடுப்பு உடுத்தாட்டப்படும். ரெண்டாவது இன்பம். மூணாவது இன்பம் என்ன தெரியுமா? சுவர்க்கத்திலிருந்து கபரை நோக்கி ஒரு ஓட்டை ஒன்று வரும். அதால சொர்க்கத்துடைய காற்றுகள் இன்பங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருப்பார். மூன்றாவது. நாலாவது, கபர் அல்லாஹ் என்ன செய்வான்? அப்படியே பச்சையாக மாத்துவான். என்ன நிறமா மாத்துவான் அல்லாஹ்? கண் குளிர்ச்சி. எத்தனாவது இன்பம் இது? ஐந்தாவது, எவ்வளோ தூரம் பார்க்கலுமோ அந்த அளவு தூரம் அல்லாஹ் கபரை விசாலப்படுத்துவான். 3Dல உட்கார்ந்தா விளங்குமே உங்களுக்கு எல்லாம். ஒரு புட்டுவத்துல இருப்பீங்க, புட்டுவம் சுத்தும் கீழே, உலகத்தை சுத்திட்டு வார மாதிரி, உலகத்தை சுத்திட்டு வார மாதிரி இருக்குமே. ஒரு கண்ணாடியை போட்டா போதும், கண்ணு.